கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு அப்புறம் நிறைய கட்சிகள் எல்லாருமே வலியுறுத்துவது மதுவிலக்கு. தமிழகத்தில் மதுவிலக்கு வேண்டும், மீண்டும் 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 அதாவது வருடந்தோறும் ஒரு கள்ளச்சாய ஒரு பெரும் மரணம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற போது அந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துவதாக வந்து விடுதலை சிறுத்தைகள் சமீபத்தில் இப்போ அறிவிச்சிருக்காங்க. அறிவித்ததோடு இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதற்கு எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னா, குறிப்பாக வந்து திமுக பிரதான எதிர்கட்சியாக கருதப்படக்கூட அதிமுகவை அழைத்திருக்கிறது. இது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் வந்து இவர் இந்த மாநாட்டின் நோக்கத்தின் பற்றி சில விஷயங்கள் சொல்கிறார். அவர் என்ன, திமுக தன்னுடைய கூட்டணி கட்சியாக இப்போ இருக்கக்கூடிய திமுக அழுத்தம் கொடுக்குற மாதிரி திமுக வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் படி மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்த வேண்டும். அதே மாதிரி வந்து நல்ல சாராயத்தினால் மட்டுமே கள்ள சாராயத்தை ஒழிக்க முடியும்னு சொல்லக்கூடிய வாதங்கள் மிகப்பெரிய தவறு. போதைப் பொருளுக்கு தனியாக ஒரு கொள்கை வடிவமைக்கப்படும், அதன் மூலம் ஒரு சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். மது விலக்கினால் ஏற்படக்கூடிய நிதி இழப்பை மத்திய அரசு வந்து ஈடு செய்யப்பட வேண்டும், வந்து நிதி சிறப்பு நிதி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரைவு கொடுக்கிறார். இந்த விஷயத்தை வந்து திமுகவுடைய இந்த விஷயத்தை வந்து அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் அது ஆதரித்து என்ன சொல்றாருன்னா, அது நல்ல ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்துக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறதுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு இதில் கலந்து கொள்வது பற்றி முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜெயக்குமாரும் இதை பற்றி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் இதே கருத்து தான் சொல்லியிருக்காரு. இதே கருத்து தான் வந்து விடுதலை சிறுத்தைகளோட பிரதான கட்சியான திமுகவுடன் கேட்டிருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிட்ட. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ ஒன்றுலாம் பயப்படாதீங்க அப்படின்னு அவர் பதட்டத்தோட ஒரு என்ன சொல்றாருன்னா, திமுகவோட தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, எப்பவும் முதல்வர் கூட தான் அவர் இருக்கிறார், அதனால் எங்கள் கூட்டணியில் எந்த மாற்றம் இல்லை, அவர்கள் வந்து யாரை வேணால் அழைப்பது என்பது அவருடைய விருப்பம், அந்த கட்சியில் கலந்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. இதே கருத்து உதயநிதியின் கேட்கப்படும் போது இவர் யாரை அழைத்தாலும் யார் இருந்தாலும் அது அவங்கவுங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகமாக சொல்லிக்கிட்டு போயிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருமா அவர்களுடைய மது ஒழிப்பு மாநாடு, அதற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த மது ஒழிப்பு மாநாடினுடைய நோக்கங்களை வந்து நம்ம வெவ்வேறு கண்ணோட்டத்துல நம்மளால பார்க்க முடியல. ஒரு 2-3 டைமென்ஷன்ல அதை நம்ம பார்க்கலாம். இப்ப கள்ளச்சாராய சாவு, கள்ளச்சாராய மரணம் வந்ததுக்கு அப்புறம் அந்த டயத்துல கூட வந்து அவர் பெரிய அளவில் வந்து திருமாவளவன் அப்ப எந்த ஒரு கருத்தையும் அவர் அப்ப தெரிவிக்கல. அந்த சம்பவங்கள் நடந்து முடிஞ்ச சமயத்துல அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த கள்ளச்சாராய மரணங்கள்ல அதிக பேர் பாதிக்கப்பட்டது பட்டியலினத்தை சார்ந்தவர்களாக இருந்தபோது கூட அவர் எதுவும் அப்பொழுது வாய் திறக்கவில்லை, அப்பொழுதும் அமைதியாக இருந்தார். அதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதுக்கப்புறம் ஏன் வந்து திருமாவளவன் இதை பத்தி கேள்விகள் கேட்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு மிகப்பெரிய அழுத்தங்கள்லாம் கொடுக்கப்பட்டது. எல்லாருமே திருமாவளவனை கேள்விகள் கேட்டாங்க, அந்த கட்சி ஏன் எதுவும் பதில் சொல்லலை, பட்டியலினத்துக்காக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு சொன்னா பேசியிருக்கணும்ல அப்படின்னு நம்ம அதிக கண்டனங்களை விமர்சனங்களை அவர் எதிர்கொண்டார்.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் மரணம். இந்த ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவர் மரணம் அடைந்த பொழுது வந்து அங்கே சப்போஸ் வந்து திருமாவளவன் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் பட்டியலின மக்கள் வந்து கொதிப்படைந்திருப்பார்கள். அவரை வந்து இவ்வளோ சுமூகமாக அவங்க வந்து நல்லடக்கம் செய்யவோ மற்ற சடங்குகள் செய்யவோ விட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவாக எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினாலேயோ என்னமோ தெரியல, திருமாவளவன் வந்து அந்த முடியிற வரைக்கும் அதில் வந்து அவர் முழுவதுமாக இருந்தார். ஏன்னா இப்போ கூட பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்காக வந்து இவர் வந்து பெரிய அளவில் எதிர்த்து எந்த குரலும் கொடுக்கல, இந்த இதில் விசாரணை தேவை, இந்த மாதிரி உடனடியாக பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் அவர் எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போ அவர் மேலே இருக்கு. ஏற்கனவே ப. ரஞ்சித் கூட இதை பற்றி ஒரு கேள்வியாக எழுப்பினார். ப. ரஞ்சித் கூட்டத்தில் கூட இவர் போய் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் கலந்துக்கல. இதெல்லாம் நடந்தது. அப்போ இதெல்லாம் வரும்பொழுது இவர் வந்து ஏற்கனவே வந்து நம்ம எதுவும் சொல்லலை, அவரே சொன்ன விஷயந்தான், நான் வந்து பேனருக்கு வாடகைக்கு விட்டிருக்கேன் அப்படின்லாம் சொன்னார். ஸோ இதெல்லாம் பெரிய அளவில் அந்த மக்கள் மத்தியில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. அப்போ அதனால் அவர்கள் மத்தியில் ஒரு காம்ப்ரமைஸ் வரணும், ஒரு சுமூகமாக. நானும் தான் பாருங்க மதுவிலக்குக்காக நான் போராடி விட்டேன். இப்பயும் பாருங்க, இவர் வேங்கை வாசலுக்காக வந்து வேங்கை வேலுக்காக இவ்வளோ பெரிய போராட்டத்தை எடுக்கல. அதுக்கப்புறம் நடந்த அந்த ஜாதி சண்டைகள் அதுகளுக்காகெல்லாம் இவர் ஒன்றும் இது வரைக்கும் பெரிய போராட்டமோ பெரிய குரலோ அவர் வந்து கொடுக்கல. பட்டியலின மக்கள் பெருமளவில் இங்கே வந்து பாதிக்கப்பட்டாங்க இந்த டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் அங்கெல்லாம் போய் இவர் எதுவும் குரல் கொடுக்கல. இப்போ கூட சமீபத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து மலத்தை எடுத்து பூசினதே நம்ம பார்க்குறோம். இது எதுக்குமே அவர் பெரிய அளவில் குரல் கொடுக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து இந்த மது ஒழிப்புக்கு இவர் வந்து இப்போ பேசியிருக்காருன்னா, இது அனைத்தையும் மூடி மறைச்சு நான் உங்களுக்காக தான் இருக்கேன். இந்த இவர் சொல்லுவார்ல, வடிவேல் சொல்லுவார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தாங்கிற மாதிரி, நானும் உங்களுக்கான தலைவன் தான், நானும் உங்களுக்கான தலைவன் தான், ஆனால் தான் பாருங்க மது ஒழிப்புக்காக நான் இப்போ போராடுறேன் அப்படிங்கிறது ஒரு காண்பிப்பதற்காக ஒரு விஷயத்தை செய்கிறாரா அப்படிங்கக்கூடியது ஒரு கோணத்தில் நம்ம சிந்திக்க தோன்றிருக்கு. இன்னொன்று இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இதுவும் கூட ஏற்கனவே அவர் சொன்னதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம், நம்மளா ஒன்றும் சொல்லலை. அவர் ஏற்கனவே என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மெகா கூட்டணி ஒன்று அமைச்சாங்க. அப்போ விஜயகாந்த் கட்சியோட நான் போய் சேர்ந்து அந்த தேமுதிகவை நான் வந்து அன்னைக்கு வந்து ஃபீல்டுலேருந்து ஒதுக்கி விட்டேன். அது காரணம் கூட என் தலைவன் ஸ்டாலின் சொல்லி தான் நான் போய் அதை செய்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதை வந்து ஓப்பனாக அவர் வந்து அவராக வீடியோவில் சொன்னதை பார்க்குறோம்.
அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் மைண்டில் வச்சுட்டு இப்போ பாருங்க. இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து தேமுதிக வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் ஃபீல்டுலேயே ரெண்டு கட்சிகளுக்குமே டஃப் கொடுத்த ஒரு சூழ்நிலையில அன்னைக்கு வலுவான நிலையில தான் இருந்தார் விஜயகாந்த். நம்ம எதிர்கட்சியாக கூட இருந்தார்.
சட்டமன்ற எதிர்கட்சியாக கூட இருந்தது.
அதனால வந்து அந்த டயத்துல வந்து இந்த மாதிரி அவர் போய் தான் கெடுத்துன்னு இப்போ தான் பேசினார் அவர். அப்போ நம்ம இதோடைய சந்தேகம் இப்போ எப்படி வலுக்கிறதுனா, ஏன்னா இவ்வளோ நாள் எதுக்கும் அவர் வாய் திறக்கல, முக்கியமான விஷயங்களுக்கு எதுக்கும் வாய் திறக்கல, இங்கே நடந்து கொண்டிருக்கூடிய எதுக்கும் அவர் வந்து பண்ணலை. ஆனால் இன்னைக்கு திடீர்னு வந்து பண்ணிட்டு அதிமுகவையும் இதுக்கு அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ இதை எதிர்த்து வந்து டிஎம்கேல யாரும் எதுவும் பேசலை. நீங்கள் நல்லா பார்க்கணும். இப்போ இதே வந்து எலெக்ஷன் டயத்தில் நாங்கள் காங்கிரஸுக்கு வந்து சீட்டு தர முடியாது, இவ்வளோ சீட்டு தான் தருவோம் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. ஏன்னா காங்கிரஸ்காரங்க கொஞ்சம் டிஎம்கே எதிர்த்து பேசின உடனேவே அப்போ இந்த செய்திகள்லாம் எலெக்ஷன் டயத்தில் பேசினதை நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இவர் வந்து ஓப்பனாக அதிமுகவை தினம் அதிமுக வந்து அதிமுகவை திட்டிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அதிமுகவை அவருடைய மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஓப்பனாக இன்னைக்கு அவர் அழைப்பு விடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த அழைப்பினுடைய நோக்கம் என்னவா இருக்கும், அதை தான் நம்ம இதில் பார்க்கணும். அப்போ ஏற்கனவே ஸ்டாலின் இவர் அந்த கூட்டணிக்கு போனதை பற்றி இவர் சொன்ன ஒரு கதை இருக்கு, இவர் சொன்னது தான் அந்த ஸ்டேட்மெண்ட். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்குள்ள நிகழ்வுகளோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதிமுகவை கலைப்பதற்காக எப்படி வந்து அன்னைக்கு வந்து இந்த தேமுதிகவோட போய் ஒரு கூட்டணி வச்சுட்டு அந்த தேமுதிக ஒன்றும் இல்லாமல் ஆக்கினாரோ, அதே போல் இன்னைக்கு வந்து அதிமுகவை ஒன்றும் இல்லாமல் ஃபீல்டுல இருந்து காணாமல் போக செய்வதற்கு ஸ்டாலினுடைய கொடுத்த டிஎம்கேனுடைய மாஸ்டர் பிளான்ல இப்போ அதை போய் அவர் செய்ய போறாரா? ஏன்னா ஆல்ரெடி அவர் சொல்லிட்டார், நாங்கள் வந்து இந்த கட்சியில வந்து ஒரு பேனர் நம்ம வந்து வரல அப்படின்னு சொன்னா வேற எவனாவது ஒருத்தன் வருவான், ஆனால் நான் இங்கே இருக்கேன், அதனால எந்த அவமானங்கள் அதை பற்றியெல்லாம் பெரிய கவலையெல்லாம் நான் பட்டதில்லை அப்படிங்கிறத சொல்றாரு. ஏன்னா அவங்க கேள்வி அதானே, உங்களுக்கு சேர் கொடுக்கல, உங்க நீங்கள் கேட்ட சீட்ஸு தரல, இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா அப்படின்னு கேட்டபொழுது அவங்க சொன்ன, ஏற்கனவே வன்னியரசு சொல்லியிருக்காரு, நிச்சயமா நாங்களால வந்து ஒரு பொது தொகுதியில நாங்கள் நிற்கவே எங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. இது வன்னியரசு ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ இவ்வளோலாம் இருக்கும்பொழுது இவ்வளோ நாள் இருந்தவங்களாம் இப்போ இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவர் வந்து உடனே வந்து போக மாட்டார். ஏற்கனவே தயாநிதி மாறன் பேசின பொழுது அந்த தீண்டத்தகாதவரான்னு கேட்டபோது ஏன் நீங்கள் எதுவும் பதில் சொன்னபோது நான் தோழமை சுட்டுதல் அப்படின்லாம் சொன்னார். அப்போ கூட அவர் பெருசாக எதிர்க்கலை. அதனால வந்து இந்த ஒரு சூழ்நிலையில வந்து இப்போ இருந்து இவர் இந்த மாதிரி அதிமுகவை இவர் அழைத்திருக்கிறார் என்றால் இது வந்து திமுகவின் ஏற்பாட்டின் பேரில் இன்னைக்கு திருமா செய்கிறாரா அடுத்தது ஒரு கேள்வி வருது. ஏன்னா திருமா வந்து ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொன்னா ஒன்னா அது ஜமாத் சொல்றதா இருக்கணும், இல்லை சர்ச் ஏதாவது சொல்லுமா இருக்கும், இல்லை அப்படின்னு சொன்னா திமுகவினுடைய ஏற்பாடா இருக்கும். சிம்பிள். நீங்க பாருங்க, அவர் வந்து அம்பேத்கர் சுடர் விருது, இந்த அம்பேத்கர் பேர்ல விருதுகள்லாம் கொடுத்தாரு. எந்த டயத்துல அவர் கொடுத்தாரு, அது யாரு கொடுத்தாரு, அது எப்ப கொடுத்தாரு, எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க.
ஃபர்ஸ்ட் கருணாநிதி கொடுத்தாரு. கருணாநிதிக்கு கொடுக்கும் பொழுது அப்போ என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னா, பட்டியலின மக்களுடைய காசை எடுத்து தான் இலவச டிவி வழங்குவதற்கு உபயோகப்படுத்திட்டார் தேர்தலுக்குன்னு அந்த குற்றச்சாட்டு வந்தது. அதை மறைக்கும் விதமாக அம்பேத்கர் சுடர் விருது அப்போ கருணாநிதி கொடுத்தாரு. இப்பயும் கூட இந்த மாதிரி பட்டியலின மக்களுக்காக வந்த பணங்கள் வந்து உபயோகிக்கப்படாமல் அது திரும்பி சென்று விட்டது, அந்த பணத்தை வேறு ஏதோ விஷயங்களுக்காக செலவு பண்றாங்க இப்படிங்கெல்லாம் வரும்பொழுது ஸ்டாலினுக்கு அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்து எப்போ எந்த இடத்துல அவர் செய்யறாரு அப்படிங்கிறத பாருங்க. அப்ப இந்த மாநாட்டை அவர் இப்ப நடத்துறாருன்னா இதனுடைய பின்னணியில இந்த காரணங்கள் இருக்கலாம். ஒண்ணு, இவர் மேல இப்ப வைக்கப்படக்கூடிய கண்டனங்களை அது துடைப்பதற்காக ஒரு நாடகமாக இருக்கலாம். அந்த நாடகத்தோட சேர்த்தி அதிமுகவையும் இணைப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இதை ஒழிக்கணும். அப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து திமுக கூட வந்து பாமக வந்து இணையணும். இப்ப இவங்க வந்து அதிமுக கூட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் இப்போதைக்கு பண்ணா, பாமக வந்து திமுகவுடன் இணைந்ததுக்கு அப்புறம் எலெக்ஷன் டயத்துல எல்லா பழியையும் தூக்கி அதிமுக மேல போட்டுட்டு எதுவுமே நீங்க செய்யல, நான் உங்களை நம்பி வந்தேன், இந்த மக்களுக்காக இந்த கட்சியில வந்தாலாவது எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்தேன், ஆனா இது எதுலையுமே நடக்கல, இதுக்கு நான் திமுக கூடவே நான் பெட்டரா இருந்து நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து திமுக கூட போய் உட்காந்து அதிமுக, ஏற்கனவே இது என்னுடைய பார்வை வந்து அதிமுக ஒழிப்பதற்கான எல்லா வேலைகளுக்காக உள்ள போறாருங்கிற ஒரு இதுதான். அது அதனுடைய அடிப்படையில் இன்னொரு கோணத்திலையும் இப்படியும் நம்ம யோசிச்சு பார்த்தா அரசியல் முக்கியத்துவங்கள் இப்படி பிளான் பண்ணலாமாக இருக்கலாம். இது ஒண்ணு. இன்னொன்று என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ திமுக கிட்ட வந்து ஒரு டிமாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு காயினாக இதை யூஸ் பண்ணுறாரா, அந்த ஆங்கிள்லையும் நம்ம இதை பார்க்க முடியும். ஏன்னா இப்போ வந்து எப்பயுமே வந்து அவர் 6 கேட்டாருன்னா அவங்க 2 தருவாங்க, இதுதானே அவங்களுடைய இது போயிட்டுருக்கு. அப்புறம் அவரும் எதுவும் சொல்லாமல் வாங்கிட்டு வருவார். கேட்டால் நம்ம அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய தொண்டர்களை இது பண்ணிடுவார். அவங்களும் போயிடுவாங்க பாவம், சரி அடுத்த எலெக்ஷன் வரட்டும்ன்ட்டு. இந்த தடவை அதை கூட்டி 6 வந்து 8 கேட்டால் ஒருவேளை 4 தருவாங்களா? இவர் கேட்கறதெல்லாம் பாதியோ கால்வாசியோ தரப்போகிறாங்க. அந்த ஒரு கால்குலேஷன். அப்புறம் வந்து ஏற்கனவே எல்லாருக்கும் வந்து தலா எவ்வளோ பணம் தர்றது இருக்குது, அதில் ஏதாவது ஒரு இந்த ஒரு டிமாண்டு இருக்கலாம் இல்லையா, அந்த பொலிட்டிக்கல் பிஸ்னஸ், அதுக்காகவும் இது இருக்கலாம். அப்படிதான் இதை பார்க்க தோணுகிறது. மற்றபடி இந்த திருமா இந்த கூட்டத்தினர் வந்து இந்த பட்டியலின மக்களுக்காகவோ உண்மையிலேயே இந்த மது விலக்கிற்காகவோ போராடுவார்களா என்று கேட்டால் அதற்கான மாநாடாக இது நிச்சயமாக பார்க்க முடியாது. அது நிச்சயமாக அந்த மாநாடாக தெரியவும் இல்லை. ஏன்னா இவர்களுடைய வரலாறு வந்து என்ன சொல்கிறது, இப்ப நீ இந்த மாநாட்டை இப்ப நடத்துறவங்க ஏன் வந்து இதற்கு முன்னாடி மரக்காணத்தில் நடந்த போதே இந்த மாநாட்டை நீ நடத்தியிருக்கணுமே, இல்லை டிஎம்கே ஆட்சிக்கு வந்து இப்போ 2 வருடங்களுக்கு மேலாச்சு, இது வரைக்கும் ஏன் இந்த தேர்தல் அறிக்கையை நீங்க வந்து அமல்படுத்தலை அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் நீங்க கேட்டு நீங்க இந்த போராட்டத்தை நீங்க நடத்திருக்கலாமே, நடத்தல. சரி, இவ்வளோ பட்டியலின மக்கள் மேல இவ்வளோ ஒரு தாக்குதல்களும் அவர்கள் மேல இவ்வளோ வன்மமும் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் ஏவப்பட்டிருக்கு. அப்பெல்லாம் இவங்க எங்க போய் தூங்கிட்டு இருந்தாங்க?
அப்போ அதை இது எல்லாத்தையும் நம்ம வைத்து பார்க்கும் பொழுது விசிகா நம்ம ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரி அவரே சொன்னது தான், நான் பேனருக்கு வாடகை விட்ட கட்சின்னு சொல்லிட்டு. அதனால இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிறது பல அரசியல் கால்குலேஷனுடைய பின்னணியில இந்த மது ஒழிப்பு மாநாட்டை இவர் நடத்துகிறார். அதில் எந்த அளவும் சந்தேகமில்லை. மற்றபடி மது ஒழிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.